Hi friends, welcome to Virudhai Samayal. இன்றைக்கி நம்ம வீட்டில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சாஃப்டான ரவை கேசரி கல்யாண வீட்டில் பண்ணுற மாதிரியே நம்ம பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலாம்னு இப்போ அதுக்கு இது தேவையான பொருளை பார்க்கலாம். ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு, 4 ஏலக்காய், கிஸ்மிஸ் பழம் எடுத்திருக்கோம். முந்திரி பருப்பு நமக்கு இஷ்டப்பட்டது எவ்வளோ போடணுமோ போட்டுக்கலாம். ஒரு கப் ரவைக்கு 2 கப் சீனி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாய் நல்லா காஞ்ச உடனே கொஞ்சம் சன்ஃப்ளவர் ஆயிலும் கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்கிறோம். இதோட அளவு வந்து நம்ம எந்த கப்பில் நீங்கள் ரவை எடுக்கிறீங்களோ அது முதல்லையே வந்து அந்த கப்புக்கு அரை கப் அளவுக்கு நெய்யும் எண்ணெயும் கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்சதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, ஏலக்காய், கிஸ்மிஸ் பழம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. கிஸ்மிஸ் பழம் மட்டும் நல்லா பலூன் மாதிரி வந்த வரைக்கும் போதும். முந்திரி பருப்பு நல்லா கலர் மாறணும்னு அவசியம் இல்லை, இதுவே கரெக்டாக தான் இருக்கும். இதே இதில் நெய் ரவையும் போட்டு நல்லா வறுத்து விட்டுக்குவோம். எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்கிறதுனால நிறைய நெய்யும் எண்ணெயும் சேர்ந்து இருக்கிறதுனால இது நல்லா பொறு பொறுன்னு நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிரும். இதுக்கு நம்ம இப்போ அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இதை யாராவது ஒருத்தவங்கள சிம்மில் வச்சுட்டு வறுத்துக்க சொல்லுங்கள். அதுக்கு சைடில் நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் 4 கப் தண்ணி எடுத்து இன்னொரு அடுப்பில் நல்லா கொதிக்க வச்சுக்குவோம். அந்த தண்ணியிலையே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துக்கிறேன். மொதல் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்தேன், இன்னொரு 1/4 ஸ்பூன் சேர்த்து கொதிக்க வச்சுக்குவோம். கொதிக்கிறப்ப இந்த மஞ்சளோட ஸ்மெல் எல்லாம் போயிடும். இங்கிட்டு நல்லா ரவை ட்ரை ரோஸ்ட் ஆயிடுச்சு, நல்லா வறுபட்டுருச்சு, கலர் மாறிடக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நல்லா தண்ணி கொதித்த உடனே அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்க கொதிக்க சேர்க்கறதுனால இது நல்லா கெட்டி சொல்லாமல் இருக்கும். கிளறி மட்டும் விடுங்க. எல்லா தண்ணியும் ரவை குடிச்சிரும். ஏற்கனவே நம்ம நெய்யிலே நல்லா வறுத்துட்டதுனால இப்போ தண்ணியும் கொதிக்கிற தண்ணியை ஊற்றுனதுனால ரவை உடனே வெந்திருக்கும். இப்போ இந்த மாதிரி கொதித்து வர்றப்ப அதிலேயே நம்ம 2 கப் சீனியும் சேர்த்துக்கிறோம். ஒரு கப் ரவைக்கு 2 பங்கு சீனி, 4 கப் பங்கு தண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரிங்க, இந்த மாதிரி இலக்கமாக தான் இருக்கும், பரவாயில்ல. இதில் கொஞ்சமாக நான் சீனியை கம்மி பண்ணிவிட்டு 1.75 கப் அளவுக்கு போட்டுட்டு கொஞ்சம் மில்க் மெய்டு சேர்த்துக்கிட்டேன். கண்டன்ஸ் மில்க் சேர்த்தோம்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வாசமாக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு இலக்கமாகவே இருக்கும், ரொம்ப கெட்டி சேராது. இதில் நான் 2 ஸ்பூன் அளவுக்கு கண்டன்ஸ் மில்க் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க, கொஞ்சம் கெட்டியாகிற அளவுக்கு. இப்போ நமக்கு நம்மளோட கேசரி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சுட்டா அந்த இதுலேயே வேக்காட்டிலே வெந்துடும், சூட்டோடயே வெந்துடும். மீதி இருக்கிற நெய்யும் இதில் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க.
கலந்து விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் அந்த இதுலேயே வெந்துடும். சட்டியில் இருக்கிறதுல வேக்காட்டிலே வெந்துடும். இது ஏற்கனவே நல்லா இலக்கமாக தான் இருக்குது. ஒரு அரை மணி நேரம் அதை அப்படியே விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு அரை மணி நேரம் கண்டுக்காதீங்க. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்தா இந்த மாதிரி இருக்குது. நல்லா நான் ஒன்று போல் எடுத்து விட்டுக்கிட்டேன். இப்படி இருந்தது. இதை வந்து ஒரு பவுலில் மாற்றுறோம் பாருங்கள் எப்படி வருதுன்னு. கரண்டியில் ஒட்டவே ஒட்டாது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து வைங்க. இப்படி தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரவை கேசரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்னா இந்த மாதிரி ஒரு கேசரி ரெடி பண்ணி பார்த்துட்டு அது எனக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Virudhai Samayal சேனல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends.